ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சித்ரா பேசுகிறேன். நான் வந்து ராகி சேமியா எப்படி செய்யணுன்ற வீடியோ தாங்க போட்டிருக்கேன். என்னோடய ஃபோன் வந்து டேமேஜ் ஆகி போயிடுச்சு. ஒன்றும் இல்லை, அது வந்து ஒரு மூலையில் கீழே வந்து கொஞ்சம் பேந்துடுச்சு, கீழே விழுந்து, அதனால் டேமேஜ் ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது. சரி போட்டு பார்க்கலான்னு சொல்லிவிட்டு நான் சேனலில் திரும்பவும் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன். என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ராகி சேமியா எப்படி செய்யணுன்ற வீடியோ தாங்க போட்டிருக்கேன். ராகி சேமியாவுக்கு வந்து ராகி சேமியாவை எடுத்துக்கோங்க. ஒரு தண்ணியில் உப்பு கொஞ்சம் கலந்து 3 நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்புறம் இட்லி பாத்திரத்தில் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சதை ஆற வச்சு வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. உங்களுக்கு தக்காளி வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக நீங்கள் லெமன் ஜூஸ் கூட புழிஞ்சி சாப்பிட்டுக்கலாம் புளிப்புக்காக. அதுக்கப்புறம் நம்ம ஆற வச்ச சேமியாவை எடுத்து போட்டு உப்பு போட்டு கிளறி சாப்பிட்டுக்கோங்க. இதில் வந்து வெங்காயம் தக்காளி வணங்கும் போதும் உப்பு போட்டுக்கோங்க. நம்ம தண்ணிலையும் கொஞ்சம் சேமியாவில் உப்பு போட்டு தான் நம்ம எடுத்திருப்போம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு போட்டு எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். லைட்டாக இந்த ரா கொரியாண்டர் லீஃபை வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். பாய், thank you.